அனைத்து தமிழ் குடிகளுக்கும் வணக்கம். இன்று ஆடி பதினெட்டு. இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்க குலசாமியை சாமியை கும்பிடுவோம். அது போலத்தான் இந்த தாய்மாமன் விழா அப்படின்னு ஒரு விழாவை kallar நாட்டு அறக்கட்டளை எங்க அண்ணன் வந்து வல்லாளத்தேவன் அண்ணன் வந்து அனைத்து பெண்களும் முன்னு முன்னிலையில வந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துறாங்க. நம்ம எல்லாருமே தெரியும், நம்ம தாய்க்கு அடுத்து தாய்மாமன் தான் எல்லாரும் நம்ம காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர அதை இன்ன வரைக்கும் நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு நிறைய சண்டைகள் சர்ச்சைகள் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் தந்தைக்கு முன்னாடியே நம்ம தாய்மாமன் அதை வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நம்மளோட தமிழ் குடிகளும் தெரிஞ்சுக்கணும். இது இந்த ஒரு சமூகம் மட்டும் எடுத்து இந்த நிகழ்வை நடத்துறது இல்லை, அத்தனை சமூகங்களும் ஒன்று சேர்ந்து நடத்தணும் நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதை தவிர இந்த இடத்துல நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணா ஏன் வந்து இந்த தாய்மாமன் நிகழ்வுக்கு நான் கலந்துருக்கேன்னா, ஆரம்ப காலத்துல இருந்து எங்களுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து ஐயா மூக்கையா தேவரா இருக்கட்டும், எங்க அத்தா பழனி பாபாவா இருக்கட்டும், அவங்க இருந்த நட்பு அப்படி மாமன் மச்சனா வாழ்ந்துட்டு இருந்த இரண்டு பேர் இரண்டு சம சமூகமும் மாமன் மச்சனா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால நான் இந்த இடத்துல அவங்களுடைய தங்கைகளா வந்து இந்த தாய்மாமன் நிகழ்வு கலந்துக்கிட்டேன். என்னுடைய குழந்தைகளுக்கு இத்தனை தாய்மாமன்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு. வாழ்க தமிழர், வளர்க தமிழ் குடி. ஷாயின் ஃபாத்திமா, பழனி பாபா மாணவி.